தென்காசி மாவட்டத்தில் I C I boys government higher secondary ஸ்கூல்ல இன்னைக்கு ஒரு கருத்தரங்கு நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கோட பெயர் என்னன்னா, நான் முதல்வன் திட்டத்தில் உள்ள உயர்வுக்கு படி. இந்த கருத்தரங்கு நம்ம தென்காசி மாவட்ட கலெக்டர் டாக்டர் மாண்புமிகு கமல் கிஷோர் அவர்களோட தலைமையில நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தோட நோக்கம் என்னன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்ச பிறகு எல்லா மாணவ மாணவிகளும் உயர்கல்வி பெற வேண்டும். அந்த முழு நோக்கத்தோட நம்ம மாவட்ட கலெக்டர் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்று தலைமையேற்று நடத்தினாங்க. இதுல வந்து நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டு ஆலோசனை பெற்றாங்க. நிறைய பேச பேராசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள், உயர் கல்வித்துறை அதிகாரிகள் நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தாங்க பசங்களுக்கு. அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருந்தேன். அங்க வந்து விக்னேஸ்வரின்னு ஒரு பொண்ணு பன்னெண்டாம் முடிச்சிருக்கிறாங்க. ஆறுல இருந்து பன்னிரெண்டு வரை கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல என்ன படிச்சிருக்கிறாங்கன்னா மேக்ஸ் பயாலஜில டுவெல்த்து முடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு மார்க் எடுத்திருக்கிறாங்க. அவங்களால உயர்கல்வியை தொடர முடியல. அவங்க குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப மிகவும் மோசமா இருந்துச்சு. அவங்களோட தந்தை தாயார் இரு இருவருமே மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள பாத்துக்கிறது இவங்களோட வேலை தான், இந்த பொண்ணோட வேலை தான். அவங்க கூட பிறந்த ஒரு அக்கா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க பாட்டியும் கூட இருக்காங்க. அவங்க பாட்டியும் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பொண்ணு பன்னெண்டு முடிச்ச பிறகு கவுன்சிலிங் அப்ளை பண்ணல. கவுன்சிலிங் அப்ளை பண்ணா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்காலர்ஷிப்ல இவங்களுக்கு ஏதாவது ஒரு காலேஜ்ல ஃப்ரீ சீட் கிடைச்சிருக்கும். இன்ஜினியரிங் சேர்ந்திருப்பாங்க. இன்ஜினியரிங் ஃப்ரீயாவே ஹாஸ்டல்ல தங்கி கூட படிச்சுக்கலாம். கவுன்சிலிங் அப்ளை பண்ணல, முதல் பட்டதாரி அப்ளை பண்ணல. ஏன்னா சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க குடும்பத்தை அவங்க தான் பாத்துக்கணும். பன்னெண்டு முடிச்ச உடனே அந்த பாட்டி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்ல சேர்த்து விட்டு இதை என் பேத்தி இங்க வேலை கொடுத்துருக்குன்னு சொல்லி ஆறாயிரம் சம்பளம் சேர்த்து விட்டுட்டாங்க. ஆறாயிரம் சம்பளம் சேர்த்து விட்டு இப்போ அந்த பொண்ணு வந்து அவங்க குடும்பத்தை அவங்க தான் வழி நடத்திட்டு வராங்க. அந்த பன்னெண்டு முடிச்ச பொண்ணு தான் அவங்க அம்மா அப்பாவுக்கு சம்பாதிச்சு கொடுக்குது, அவங்க பாட்டியும் சேர்த்து காப்பாத்திட்டு இருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு படிக்கணும்னு ஆசை. படிக்கணும்னு ஆசைங்கும் போது அந்த கருத்தரங்குக்கு வந்திருந்தாங்க. அந்த கருத்தரங்களை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாங்க. கலெக்டர் உடனே சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. நீங்க பக்கத்துல உள்ள ஆர்ட்ஸ் காலேஜோ இல்ல இன்ஜினியரிங் காலேஜோ நீங்க ஃப்ரீயா படிங்க, நான் உங்களுக்கு ஃபுல் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன். அது வந்து உங்க அப்பா அம்மா மனநிலை பாதிச்சிருக்காங்களா, அவங்கள வந்து நான் ஏதாவது ஒரு ஆசிரமத்துல சேர்த்துக்கிறேன், அவங்களோட செலவை நான் பாத்துக்கிறேன், அவங்களுக்கு வேற எதுவும் ஸ்காலர்ஷிப்போ வேற ஏதாச்சும் பென்ஷன் இருந்தாலும் அப்ளை பண்ணி கொடுத்துக்கிறேன், உங்க பாட்டிக்கும் நான் எங்கேயாச்சும் ஆசிரமம் சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா, அவங்க பாட்டி இருக்கு சொந்த வீடு. அந்த சொந்த வீட்டை விட்டுட்டு அந்த பாட்டி போகாது. நம்ம அந்த சொந்த வீட்டை போயிட்டோம்னா யாராச்சும் வந்து உட்காந்துக்குவாங்க. அதனால அந்த பாட்டி ஆசிரமத்துக்கு போகாது. அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து எப்படி மேனேஜ் பண்ண போகுதுன்னு தெரியல. அந்த பொண்ணோட நம்பர் நான் வாங்கியிருக்கிறேன். நீங்க யாராச்சும் அந்த பொண்ணுக்கு உதவணும்னு தோணுச்சுன்னா, அதாவது அந்த பொண்ணு படிக்கணும்ல, படிக்கணும். ஆனா அந்த குடும்பத்தை ரன் பண்ணணும்னா அந்த பொண்ணு கட்டாயம் வேலைக்கும் போகணும்.
அதாவது அவங்க குடும்ப செலவை ஏற்கிறதுக்கு யாராச்சும் இருந்தீங்கன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, அல்லது என்னோட யூடியூப் சேனல்ல நீங்க என்ன செய்யுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் கொடுங்க. நான் அவங்களோட நம்பர் தரேன், நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, அவங்களோட வாழ்க்கை, அவங்க வந்து படிப்பு பெருமைன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலையில அவங்க படிக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது நான் நேர்ல பார்த்தது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் வாங்கியிருக்கிறேன். நான் என்னால முடிஞ்ச அளவு உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேராசிரியர்கள் பேசுனாங்க. அதுல முக்கியமா சதக்கு சதக் அப்துல்லா காலேஜை சேர்ந்த தமிழ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி மகாதேவன் சார் சூப்பரா ஸ்பீச் கொடுத்தாங்க. பிளஸ் டூ முடிச்ச பிறகு யாரும் கல்வியை விட்டுறாதீங்க, தொடர்ந்து படிங்க, அதுக்கான முக்கியத்துவத்தை எடுத்து பேசினாங்க. அவங்களோட வீடியோவும் என்னோட சேனல்ல அப்லோட் பண்றேன், அந்த வீடியோ நீங்க பாருங்க. மறக்காம அந்த விக்னேஸ்வரிங்கிற பொண்ணுக்கு யாராச்சும் உதவிக்கிறோம் நீட்டுன்னு தோணுச்சுன்னா நீங்க தயவு செய்து உதவி செய்ய முன்ன வாருங்க. அந்த பொண்ணுக்கு வந்து வீட்டுல அவங்க பாட்டியை கவனிச்சுக்கணும். ஆஹ் மாசம் ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்தீங்கன்னா அவங்க கவனிச்சுக்குவாங்க. அவங்க பக்கத்துல ஆர்ட்ஸ் காலேஜ்ல சேர்ந்து படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்ந்து படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்களோட கல்விக்கு யாராச்சும் உதவிக்கிறோம் நீட்டுங்கன்னு நான் முழுமையா நம்புறேன். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.